இன்று உங்களுக்காக திருச்சி KK நகர் பகுதியில் உங்கள் கனவு இல்லத்தை வாங்க ஒரு அரிய வாய்ப்பு. திருச்சி KK நகர், அன்பில் நகர் பகுதியில் அமைந்துள்ளது. பேருந்து நிலையத்துக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. பிரதான சாலைக்கு நடந்து செல்லக்கூடிய தூரம் மட்டுமே. வீட்டு விவரங்கள்: மேற்கே நோக்கிய அமைந்த அழகான தனி வீடு. மொத்த நிலப்பரப்பு 2500 சதுர அடியில் விரிவான இடம். கட்டிட பரப்பளவு 2470 சதுர அடி கொண்டது. 3 விரிவான படுக்கையறைகள், உங்கள் குடும்பத்திற்கேற்ப பெரிய இட வசதி. கார் பார்க்கிங் வசதி உள்ளது. உங்கள் வாகனங்களுக்கு பாதுகாப்பான இடம். 7 ஆண்டுகளாக கட்டப்பட்ட மாளிகை நல்ல கட்டுமான தரம் கொண்டுள்ளது. அகலமான 30 அடி சாலை வாகனங்களுக்கு மிக வசதியான இடம். நகராட்சியின் நீர் வசதி உள்ளது. நாள்தோறும் நீர்ப்பாசனத்திற்கேற்ற கட்டமைப்பு. முறையாக அணிவகுக்கப்பட்ட வசதிகள். உடனே குடியேற தயாரான வீடு. வீட்டு சுற்றுச்சூழல் சிறந்ததாக இருக்கும். மேலும் பள்ளிகள், மருந்தகங்கள் மற்றும் சந்தைகளுக்கு மிக அருகில் உள்ளது. இதனால் உங்கள் தினசரி வாழ்க்கை மேலும் எளிமையாகும். அமைதியான, பாதுகாப்பான மற்றும் முழுமையாக குடியிருப்பு பகுதி. இந்த அழகான வீட்டின் விலை 1,60,00,000 ரூபாய் மட்டுமே. நீங்கள் தேடி வரும் சிறந்த முதலீடு. இது உங்களது கனவு இல்லமாக இருக்க வாய்ப்பு மிக அதிகம். இந்த இடம் சிறப்பாக இருக்க காரணம் அழகான சுற்றுச்சூழல், நல்ல குடியிருப்பு பகுதி, அனைத்து வசதிகளும் அருகிலேயே அமைந்துள்ளது. இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாதீர்கள். உடனே வந்து பார்வையிடுங்கள்.